நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு மனிதர்களுக்கு வித்தியாசமான முறையில் விதிக்கப்பட்ட அபராதத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டுமல்ல, கஷ்டமான ஒரு அபராதத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த வித்தியாசமான ஒரு அபராதம் அது நம்ம பார்க்கலாம். அது என்னென்னா, ஒரு பெண்மணி ஆஸ்திரேலியாவில் என்ன பண்ணியிருக்காங்க, பெல்லின்றவங்க ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்காங்க. அப்போது அவங்க குளிச்சுட்டு வந்த அந்த கூந்தல் வந்து ஈரமாக இருக்குன்னு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை அந்த கூந்தலை வந்து உலர்த்துறதுக்காக ஒரு ஹீட்டர் போட்டிருக்காங்க. அப்போ என்ன இருக்குன்னா, அந்த ஹோட்டலில் வந்து என்ன ஒரு செட்டிங் இருக்குன்னா, ஏதாவது நெருப்பு பயிராச்சுன்னா என்னன்னா அலாரம் அடிக்கும். அதனால் அந்த ஹீட்ரு அந்த காற்று சூடாக வரனால என்ன ஆச்சுன்னா அந்த அலாரம் அடிச்சிருக்கு. அதனால் அந்த பெண்மணிக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா 1,00,000 ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க. நம்ம ஆளுங்களுக்கு ஹெல்மெட் இல்லை, வண்டியில் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்ட்டு 100 ரூபாய் ஃபைன் போட்டாலே நம்ம என்ன பண்ணுறோம், கோவத்தை காவல்துறை கிட்ட காட்டிக்காமல் திட்டுறோம் இல்லைங்களா, கோவப்படுறோங்க. ஆனால் ஏன் நம்ம கோவப்படுறதுல சில நேரத்தில் அது ஒரு நியாயமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, 10 பேர் போவான், 8 பேரை விட்டுட்டு 2 பேருக்கு மட்டும் ஃபைன் போடுவான். அதில் தான் நமக்கு கடுப்பாகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இதை பற்றி பேசும்போது எனக்கு நான் படித்த ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்தது, அதை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, அதாவது யமதர்மன் என்ன பண்ணுறாரு, தூங்கிட்டு இருக்கிற ஒருத்தர் கனவுல போயிட்டு உனக்கு மரணமே இல்லாத ஒரு வரம் நான் தரேன், இது நிஜம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்த நாள் அந்த நபர் என்ன பண்ணுறாரு, யமதர்மன் தான் நமக்கு வந்து மரணமே இல்லாத ஒரு வரம் கொடுத்துருக்காருல்ல, அதனால் வந்து நம்ம அதை எப்படி செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஓடுற ட்ரெயினில் போய் விட்றாரு. ஆனால் செத்து போயிடுறாரு. உடனே அவருக்கு பயங்கர கோபம். யமலோகத்தில் போயிட்டு யமதர்மனுக்கு ஏதாவது கேள்வி கேட்டே ஆகணும் அப்படின்ட்டு யமலோகத்துக்கு போகும்போது யமதர்மன்கிட்ட போய் கேட்குறாரு. அதாவது மரணமே இல்லாத வரம் எனக்கு கொடுத்தேன்னு சொன்னேன்ல, ஆனால் இப்போ பாரு நான் உன்னை நம்பி நான் போய் ட்ரெயினில் விழுந்து செத்துட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கு யமதர்மன் சொன்னாரா, வேறு வழி இல்லைப்பா, டார்கெட் அச்சீவ் பண்ணணும், அதனால தான் நான் உனக்கு அந்த மாதிரி சொல்லி உன்னை வர வச்சேன் அப்படின்ட்டு. இப்படி தான் இன்றைக்கி சூழ்நிலையில் வந்து எனக்கு தெரிஞ்ச வரலையும் நான் கேள்விப்பட்ட வரலையும் எங்கிட்ட சொன்னது வரைக்கும் என்னென்னா, காவல்துறைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பார்த்திங்கன்னா சில வழக்குகள் வந்து அவங்க பதிவு செய்யணும். அதாவது அவங்க அப்போ தான் அந்த ப்ரொமோஷனோ இல்லை சில விஷயம்லாம் அவங்களுக்கு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுவும் பார்த்திங்கன்னா குறிப்பாக அந்த மாத கடைசியில் தான் அதிகமாக நிற்பாங்க. திராவிட கட்சிகள் வந்து மக்களுடைய மன உணர்வை புரிஞ்சதாலே நம்ம இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹெல்மெட்டுக்குன்னு வந்து இப்போ யாரும் ஃபைன் போடுறதுல அவ்வளோ பழைய மாதிரி ஒரு இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்படி தான் ஒரு வழக்கு என்னென்னா, இது வந்து எல்லாம் வித்தியாசமான வழக்குங்க, இதை விடுங்க. ஆனால் ஒரு கொடுமையான வழக்கு என்ன தெரியுங்களா, இவங்க வந்து காவல்துறை வந்து அவங்க சட்டத்திற்கு உட்பட்டு தான் அவங்க வந்து ஃபைன் போடுறாங்க, அது எல்லாருக்குமே தெரியுது. நான் வந்து அவங்கள ஒரேடியாக குறை சொல்லலை. ஆனால் பொதுமக்களை, அதுவும் குறிப்பாக சிறு குறு விவசாயிகள் மற்றும் வியாபாரிகளை நீங்கள் ஒரு தயவு செய்து ஒரு மனசாட்சியோடு நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யுங்க. அப்போ தான் வந்து மக்களுடைய வெறுப்பு இல்லாமல் மக்கள் செல்வாக்கு அரசாங்கத்துக்காக இருக்கட்டும், அதிகாரிகளுக்காக இருக்கட்டும் கிடைக்கும். சரி, இப்போ என்ன அப்படி ஒரு போட்டிருக்காங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். இந்த வாகனங்கள் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு முறையில் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சரக்கு வாகனம். அதில் வந்து நீங்கள் சரக்கு மட்டும்தான் ஏற்றணும், ஆளுங்களை ஏற்றிட்டு போனாலும் ஃபைன் போடுவாங்க. அதே மாதிரி ஆளுங்க மட்டும்தான் போகணும் அப்படின்ற ஒரு முறை இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சரக்கு ஏற்றிட்டு போனால் ஃபைன் போடுவாங்க. இப்போது இன்றைய காலகட்டத்தில் இப்போ வந்து ஒரு பூ வியாபாரி என்ன பண்ணுறாரு, தன்னுடைய சொந்த காரில் பூ எடுத்துகிட்டு வர்றாரு. ஒரு காரில் போய் எவ்வளோங்க பூ பிடிக்கும்? மீறி போனால் ஒரு 50 கிலோ இல்லை ஒரு 100 கிலோ, அதுக்கு மேலே அதில் பிடிக்காது. இப்போ இந்த 50 கிலோ 100 கிலோ பூவை வந்து அவர் தனியாக வாடகை வச்சு சரக்கு வாகனத்தில் எடுத்துன்னு வர முடியும். அப்படி எடுத்துகிட்டு வந்தால் விவசாயிக்கிட்ட அவர் எவ்வளோ கொடுக்கணும், இல்லை இவர் இங்கே வந்து எவ்வளோ விற்க முடியும்? இது கூட இது புரியாமல் அந்த நபருக்கு 10,000 ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க நாமக்கல்லில். அந்த ஆள் என்ன பண்ணார், ஐயோ என் கார் கண்ணாடியே என்னால் மாற்ற முடியலையா, நான் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு 10,000 ரூபாய் அந்த பூக்கெல்லாம் 10,000 ரூபாய் போட்டால் நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு பூவை ரோட்லேயே கொட்டிட்டு கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடியே தர்ணா பண்ணியிருக்கார். இது தயவு செய்து அரசாங்கத்தோட பார்வைக்கு வரும் கண்டிப்பாக. அப்போ நீங்கள் உரிய அதிகாரிகளுக்கு கனிவாகவோ அல்லது கண்டிப்பாகவோ நீங்கள் ஒரு அறிவுரை சொல்லுங்கள். மக்கள் எப்படியெல்லாம் கடுப்பேற்றாதீங்க, அது எங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு இப்போ கார் எடுத்துங்க, ஒரு குறைஞ்சபட்சம் சராசரியாக ஒரு கார் 10 லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னு வச்சுங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, 15 வருஷம் தான் வண்டியை ஓட்டணுன்றீங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 60,000லேருந்து 70,000 ரூபாய் கட்டுற மாதிரி இருக்குது இல்லையா? அந்த கட்டுற பணம் எங்கே போகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கார் கம்பெனிக்கு மட்டுமா போகுது? 30% 20% டேக்ஸை கவர்மெண்ட்டுக்கு போகுது இல்லை? அப்போவே அவங்க பணத்தை கட்டுறாங்க கவர்மெண்ட்டுக்கு. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு வருஷம் ஆக ஆக அதனோட மதிப்பு குறைஞ்சிட்டே போகும். மெயின்டெனன்ஸு, இன்சூரன்ஸு, லொட்டு லொஸ்க்கு இதெல்லாம் போட்டுட்டு ஒரு காரில் நான் மட்டும்தான் போனேன், என் பொருளெல்லாம் எடுத்துன்னு போகாதன்னு சொன்னால் மனுஷனுக்கு கடுப்பு ஆகுமா ஆகாதா? அதனால தான் அந்த ஆள் தர்ணா பண்ணான். இதை வந்து தயவு செய்து அரசாங்கம் வந்து இது உணரணும். சில விஷயங்களை அப்படி இல்லை சட்டத்தை மாற்றுங்க. சொந்த விஷயமாக இருக்கட்டும், வண்டி வந்து ஒரு கார் கம்பெனியோ இல்லை வாகனங்கள் என்ன ஒரு இடம் இருக்கோ அதை அவன் இஷ்டத்துக்கு எடுத்துகிட்டு போட்டுன்னு விடுங்க. அப்போ தான் வந்து பப்ளிக்கில் வந்து விலை குறையும், மக்கள் வந்து நிம்மதியாக இருக்க முடியுன்றது என்னுடைய கணிப்பு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.